மீன ராசி நபர்களுக்கு நம்ம கலியுகம் சேனல் டிவியில் ஆகஸ்டுக்கு உண்டான பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மீன ராசிக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துடன் செவ்வாய் தொடர்பு, நாலில் சுக்கிரன். அதாவது இந்த மாத கிரக நிலைகள் மீன ராசி நபர்களுக்கு சுப விஷயங்களில் நல்லது செய்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. ஒன்றும் பெரிய நெகட்டிவ் மைனஸ்லாம் கிடையாது. ஏழரை ஜென்ம சனி ஒரு பக்கம் நடந்தாலும் அவரவர் லெவலுக்கு சில நன்மைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சில நபர்கள் உழைப்பை மையப்படுத்தி, அதாவது பாடி ஒர்க், உடல் உழைப்பை மையப்படுத்தி சில நன்மைகளை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சில நபர்கள் புதிய விஷயங்களில் உள்ள வர்றீங்க. அடுத்ததாக சில நபர்கள் வந்து பணத்தை மையப்படுத்தி வரவுகளை பெறக்கூடிய வகையில் ஏழரை சனி எனக்கு வந்து நன்மைகளை கொடுக்குது, ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, இந்த காலகட்டத்தில் எனக்கு இது வந்து ஒரு ஆதாயமாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் உருவாகிட்டு இருக்குது. இது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் நாலாம் இடத்துடன் சுக்கிரன் தொடர்பில் வருது. சுக்கிரன் அந்த ராசிக்கு எகைன்ஸ் கிரகமாக இருந்தாலும் அது வந்து நாலாம் இடத்துல குருவுடன் சம்மந்தப்படுறதுனால இந்த அசையும் அசையா சொத்துக்கள், கல்வி, இந்த மாதிரியான ஓரளவுக்கு கொஞ்சம் ஜாலியாக லக்ஸரியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் சுக்கிரன் சில கொடுப்பனைகளை, நல்ல கொடுப்பனைகளை தரக்கூடிய வகையில் இந்த மாதம் அமையும். சில பொருளாதார தேவைகளை தாண்டி பொருள் வரவு அப்படிங்கிறத சுக்கிரன் கணக்கில் கொண்டு வரும். இதுதான் மெ மெயின் கான்செப்டாக உங்களுக்கு இந்த மாதம் அமையும். ஸோ சுக்கிரனால் உங்களுக்கு சுபகிரக நாளில் வர்றதுனால சுக்கிரனால் இழப்புகள் இல்லை, மாறாக சில வரவுகளை பெறக்கூடிய வகையில் இருக்கும். அதற்கு அடுத்த நிலைமையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் அஞ்சில் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை வக்கரம்லாம் சேர்த்தாலும் புதன் அஞ்சில் இருக்கும். ஸோ உங்களுக்கு யாராச்சும் உங்களுடைய லைஃபுக்கு ஏற்ற மாதிரியான ஹெல்ப் பண்ணக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு நபர் வித்தியாசமான முறையில் அறிமுகமாக வாய்ப்பு இருக்குது. புதிய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சில நபர்களுடைய அறிமுக பழக்க வழக்கங்கள் இந்த காலகட்டத்தில் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து மீனராசி நபர்களுக்கு ஒரு கொடுப்பனை. அஞ்சில் இருக்கக்கூடிய புதன் வந்து இப்படிப்பட்ட பலனை கொடுக்கும். அடுத்து ஏழாம் இடத்துல செவ்வாய் வருது. இந்த செவ்வாய் தான் இப்போதைக்கு யோக கிரகமாக இருந்து ஏழில் வர்றதுனால உங்களுக்கு நன்மைகள் இரண்டு பக்கத்துலேயும் கிடைக்கும். ஸோ சில டார்ச்சர்கள், சில டார்ச்சர் செய்யக்கூடிய நபர்கள் அப்படிங்கிற வகையில் உங்களுடைய பழக்க வழக்கத்தில் போயிட்டு இருந்துச்சுன்னா சில டார்ச்சர் அமைப்புகளை வெட்டி விடவும் முடியும் இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? ஏழில் செவ்வாய் வர்றதுனால சில பஞ்சாயத்து டார்ச்சர் அமைப்புகளை வெட்டி விடவும் முடியும். அதே சமயம் ஏழில் வர்ற செவ்வாய் யோகாதிபதியாகவும் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் அமைப்புகளில் ஒரு சில நபர்களுடைய நன்மைகளும் உங்கள்கிட்ட வந்து சேரும். அடுத்தவங்களுடைய நன்மை, அடுத்தவர்களால் நன்மை, புரியுதுங்களா? மற்றவர்களால் உங்களுக்கு பிரயோஜனம். ஒரு நபர்கிட்ட நீங்கள் போய் எதை கேட்டாலும் இல்லை கேட்காவிட்டாலும் தானாக செய்யக்கூடிய வழியை வந்து ஏதாச்சும் செய்யக்கூடிய வகையில் சில நபர்களுடைய நட்புகள் கிடைக்க வருவது அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. ஆக ரெண்டு பக்கமும் நன்மை தான். ஆகாத விஷயம் ஆகாத நபரை கட் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் பிரச்சனை டார்ச்சர்லேருந்து வெளில வருவீங்க. ஆகாத இடம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதே இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவைகளுக்கு ஏற்ப தேவையான நபர்கள் தேவையான விஷயங்களை சேர்த்து கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் ஒரு பக்கத்தில் உங்களுக்கான ஒரு பலன் தான். ஸோ ரெண்டு விதத்துலையுமே மீனராசி நபர்கள் சில நல்ல கொடுப்பனையை அடையிற மாதிரி இருக்குது. அதனால் ஏழில் வரக்கூடிய செவ்வாய் அடுத்தவர்கள் மூலியமாக சில பாக்கியத்தை அடைய வைக்கும் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ப, உங்கள் வயதிற்கு ஏற்ப. புரியுதுங்களா? ஸோ இது வந்து மீனராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை ஏழரை நடந்தாலும் சில நன்மைகள் இந்த மாதத்துலேயும் பார்க்க முடியும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்த மாதமாக வரும்போது செவ்வாய் எட்டுக்கெல்லாம் வந்துடும். அதனால் இப்போதைக்கு கிடைக்கக்கூடிய சில வாய்ப்புகள் உங்கள் வெளியிலேருந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிதுன்னா அதை யூஸ் பண்ணி பயன்படுத்தி கொள்வது ரொம்பவும் நல்லது, புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம்.